நாளில் நம்ம உபாகமம் புத்தகத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ளவிருக்கிறோம். கர்த்தர்தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளதாக அமையட்டும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள்ளாக நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர்தாமே நம்மை வழி நடத்துவாராக. உபாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நம்ம வாசிப்போம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, அப்பா துதிக்கிறோம் தகப்பனே. இதோ கர்த்தராகிய தேவன் நீர் எங்களோடு கூட இந்த செய்தியின் வழியாக பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் பேசுகின்ற தேவன் ஒவ்வொரு வசனங்களின் வழியாக எங்களோடு கூட நீங்கள் பேசுங்க தகப்பனே. உம்முடைய வசனம் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் மிகவும் கருக்கானது என்று நாங்கள் வாசிக்கிறோமே. அப்படிப்பட்ட வசனமானது எங்களுடைய இருதயத்திலே ஊடுருவி பாய்ந்து அப்போ எங்களுடைய கிரியைகளிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்படிக்காக எங்களுடைய வாழ்க்கையை கர்த்தராகிய தேவனை பரிசுத்தம் பண்ணும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இங்க பாருங்க, தேவனாகிய கர்த்தர் இங்க சொல்லுகிறார், நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். இந்த உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல அநேக ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனங்கள் இருக்கிறது. நம்ம வரிசையாக வாசித்தோனாலே நமக்கு தெரியும். நீ பட்டணத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். இந்த மாதிரி நிறைய ஆசீர்வாதமான காரியங்கள் இந்த உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சிறப்பான ஒரு ஆசீர்வாதம் தான் நம்ம இன்றைக்கு வாசித்த இந்த ஒன்பதாவது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். பாருங்க, நம்ம எப்போ பரிசுத்த ஜனங்களாக நிலைப்படுத்தப்படுவோம் அல்லது பரிசுத்தவான்கள் என்று மற்றவர்களால் சொல்லப்படுவோம் என்று சொல்லி நம்ம பார்க்கும்போது கர்த்தர் இட்ட கட்டளைகளை நம்ம கை கொள்ளும் போது தான். நம்ம பாருங்க, அநேகர் சபைக்கு போகிறவங்களே கூட அநேகர் பேசுவது ஒன்றாக இருக்கும், செய்வது வேறொன்றாக இருக்கும். அப்போ ஜனங்கள் பார்க்குற ஜனங்கள் என்ன சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் பைபிளை எடுத்துகிட்டு போகிறாங்க, என்ன பிரயோஜனம், பைபிள் படியாக இவங்க நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம சாட்சியை கெடுத்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதுக்காக தான் இங்கே கர்த்தராகிய தேவன் சொல்கிறாரு, உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார் என்று சொல்லி. பாருங்க, அநேகர் நினச்சிக்கிறாங்க வெள்ளை ட்ரெஸ்ஸு போட்டால் அவங்க நல்ல பரிசுத்தவான்கள், தொடர்ந்து ஆராதனைக்கு ஆலயத்துக்கு போனால் அவங்க நூறு சதவீதம் பரிசுத்தவான்கள், அதே மாதிரி கெட்ட வார்த்தை பேசாமல் இருந்தால் அல்லது கெட்ட வார்த்தை பேசுகிற உலக மனிதர்களோடு கலவாமல் இருந்தால் அவங்க சுத்தமான பரிசுத்தவான்கள் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறாங்க. இதே இது அப்படியே ஆப்போசிட்டாக பார்ப்போம். சபைகளுக்கு போகிறவர்களே நான் மட்டும்தான் பரிசுத்தவான், கெட்ட வார்த்தை பேசுகிறவங்களோ அல்லது மற்ற அநேகர் வெள்ளை உடை அணிந்து கொண்டு போகிறவங்க இருக்கிறாங்க. சபைகளுக்கு போகிறவங்க வெண் வஸ்திரம் தரித்துட்டு போகிறவங்க இருக்கிறாங்க. அவங்களாம் மற்றவங்கள எப்படி பார்ப்பாங்க? பாவி என்ற ஒரு நோக்கத்தோடு, எல்லாரும் கிடையாது, ஒரு சிலர் அப்படிப்பட்ட எண்ணங்களோடு பார்ப்பாங்க. இவங்களாம் இன்னும் ரட்சிக்கப்படலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அப்போ பாருங்க, வெளி அடையாளம் நம்மை ஒருபோதும் பரிசுத்தப்படுத்தவே படுத்தாது. சீஷர்கள் இயேசுகிட்ட கேட்கும்போது, கை கழுவாமல் சாப்பிட்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இயேசு என்ன சொல்லுவார்? வாய்க்குள்ளே போகிறது ஒன்றும் உங்களை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிறது இருதயத்திலிருந்து வருகிறதுனால அதுதான் என்ன செய்யும், உங்களை தீட்டுப்படுத்தும். அதனால் கை கழுவிட்டு சாப்பிட்டாலும் கழுவாமல் சாப்பிட்டாலும் அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லுவார். அப்போ பாருங்க, வெளியில் பரிசுத்தவான்களாக காட்டிக்கொள்ளுகிறவனுடைய உள்ளான வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அவர்களுடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. நாமளும் கூட நான் சபைக்கு போகிறேன், நான் பைபிள் படிக்கிறேன், நான் வந்து ஜெபம் பண்ணுறேன், இந்த மாதிரியான காரியங்களை சொல்லுகிறோம், அதை செய்கிறோம். ஆனால் கர்த்தர் இட்ட கட்டளைகளை நம்ம கடைபிடிக்கிறோமா? உபாகமத்தில் அநேக கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, லேவியராகமத்தில் அநேக கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இட்ட கட்டளைகளை நம்ம பின்பற்றி வருகிறோமா? ஏன்னா இந்த உபாகமம் இருபத்தி எட்டு தொடங்குறப்பே சொல்கிறாரு, நமக்கு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா என்ன செய்யணுமா? இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ பாருங்க, கர்த்தருடைய கட்டளையின்படி நம்ம நடக்கும்போது கர்த்தராகிய தேவன் என்ன செய்யறானா, பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் நம்மை மேன்மையாக வைக்கிறார். அதை காட்டிலும் இந்த உபாகமம் இருபத்தி எட்டுல மூன்று முதல் பதினான்கு வரைக்கும் அநேக ஆசீர்வாதங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இட்ட கட்டளையின்படி நம்ம நடக்கும்போது அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்மேல் வந்து நமக்கு பலிக்கும் என்று சொல்லி அங்கு சொல்லுகிறவராக நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ நம்ம இந்த உபாகமம் புத்தகத்தில் மோசேயின் மூலமாக தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தராகிய தேவன் இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார். அதை தான் நம்ம இப்பொழுது வாசிச்சிருக்கோம். அப்போ பாருங்க, அவருடைய கட்டளைகளை கை கொண்டு அவருடைய வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் அவருக்கு நம்மை பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இதில் உள்ள சில முக்கியமான வார்த்தைகளை மட்டும் இன்றைக்கு நம்ம பார்த்து செய்தியை முடிக்க போகிறோம். இந்த இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் நம்ம வாசித்தோம். அதில் சில முக்கியமான அந்த ஒன்பதாம் வசனத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான வார்த்தைகளை மட்டும் பார்த்து நம்ம முடிக்க போகிறோம். முதலாவது நிலைத்திருத்தல். அங்கே சொல்கிறார் இல்லையா, நிலைப்படுத்துவார் என்று சொல்லி அங்கே சொல்கிறார். உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். அப்போ நிலைப்படுத்துதல் என்பது என்ன என்று சொல்லி நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை எடுத்துக்கொள்வோம். யோவான் பதினைந்து நான்கு, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் தா அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் யாரில் நிலைத்திருப்பாங்க? கர்த்தரில் நிலைத்திருப்பாங்க. ஒரு திராட்சை கொடி இருக்கு, அதில் திராட்சை செடி இருக்கு, அதில் அநேக கொடிகள் படர்ந்து போய் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு கொடியை நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக ஏதாவது பலன் நமக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. நடுவில் அந்த செடி வந்து இருக்கும், சுற்றிலும் நிறையா கிளைகள் போய்கொண்டே இருக்கும். அதில் ஏதாவது ஒரு கிளையை கட் பண்ணிவிட்டா அதனால் நமக்கு எந்த ஒரு பலனுமே இருக்காது. அந்த செடியோடு நிலைத்திருக்கக்கூடிய கொடி மட்டும்தான் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும், அது திராட்சை பழங்களை கொடுக்கும். அதுபோல தான் நாமளும் கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக வாழ வேண்டும். நாம் எப்பொழுது கனி கொடுக்க முடியும்? அதாவது கிறிஸ்தவ பிள்ளைகளாகிய நாம் எப்பொழுது கனி கொடுக்க முடியும் அப்படின்னா கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைத்திருக்கும் போது தான் கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்ம மாற முடியும். அதுக்கு தான் அங்கே சொல்கிறாரு, நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ பாருங்க, நம்முடைய மாம்சத்தின் கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு ஆவியின் கனிகள் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்ம மாற வேண்டும். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் ஆவியின் கனியை குறித்து நம்ம ஒரு ஒன்பது கனிகளை வாசிக்க முடியும். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்று சொல்லி ஒன்பது கனிகளை குறித்து நம்ம பார்க்க முடியும். அந்த கனிகள் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்பட வேண்டும்.
அன்பில்லாமல் இருந்தால் அன்பு செலுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கோ அல்லது எல்லா விஷயத்துக்குமே நம்ம சட்டென்று கோபப்படுகிறவர்களாக இருந்தால் பொறுமையை கடைபிடிக்கிறவர்களாக, பொறுமை என்கிற கனி கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். சாந்த குணத்தோடு காணப்பட வேண்டும். இச்சையடக்கம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். இதுதான் ஆவியின் கனி கொடுக்கக்கூடிய அனுபவம். இந்த கனிகள் எல்லாம் எப்பொழுது நம்மிடத்துல வெளிப்படும்? கிறிஸ்து நமக்குள் நிலைத்திருக்கும் போது, நாம் கிறிஸ்துவில் நிலைத்திருக்கும் போது தான் இப்படிப்பட்ட கனிகள் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்ம மாற முடியும். அப்ப பாருங்க, அதுதான் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அனுபவம். கிறிஸ்துவை போலவே கிறிஸ்து எவ்வாறு கனி கொடுக்கக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்தாரோ அதை போலவே கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிற நாமும் கனி கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ பிரயாசப்பட வேண்டும். அதைத்தான் கர்த்தராகிய தேவன் இன்றைக்கு நம்மிடத்துல விரும்புகிறவராக இருக்கிறார். அப்ப பரிசுத்தமானவர்கள் என்பது வெண்வஸ்திரம் தரித்தவர்களோ அல்லது இடைவிடாமல் ஆராதனைக்கு செல்லுகிறவர்களோ இடைவிடாமல் ஜெபிப்பவர்களோ முழுவதுமாக கிடையாது. யாரெல்லாம் கர்த்தருக்குள்ளாக முழுவதுமாக நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான பரிசுத்தவான்கள். சரிங்களா? அப்ப பாருங்க, கர்த்தருக்குள்ளாக நிலைத்திருக்கக்கூடிய அனுபவம் நம்ம ஒவ்வொருக்குள்ளாக ஒவ்வொருவருக்குள்ளாகவும் காணப்பட வேண்டும். கர்த்தருக்குள்ளாக நாம் நிலைத்திருக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். அதை தான் கர்த்தராகிய தேவன் இன்றைக்கு நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்றில் கூட நம்ம வாசிக்கும் போது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன், நாம கர்த்தருடைய மறைவில் இருக்கும்போது கர்த்தரை நம்முடைய கோட்டையாக, கர்த்தரை நம்முடைய தஞ்சமாக, கர்த்தரை நம்முடைய துருகமாக கொண்டு நம்ம வாழும்போது நாம் என்ன செய்வோமா? அசையாமல் நிலைத்திருப்போம். அவருடைய நிழலுக்குள்ளாக நம்ம தங்குகிறவர்களாக காணப்படுவோம். அப்ப பரிசுத்தவான்கள் என்பவர்கள் கர்த்தருக்குள்ளாக நிலைத்திருக்கிறவர்கள் தான் பரிசுத்தவான்கள். இப்ப ஒரே வீட்டில் குடியிருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே வந்து குடும்பத்தோடு இருக்கிறவர்கள் தான். நம்ம குடும்பத்தில் அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, சகோதர சகோதரிகள் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. அப்போ பாருங்க, ஒரே வீட்டிற்குள்ளாக எப்படி குடும்பமாக நம்ம சகோதர சகோதரிகள் பெற்றோர்களாக இருக்கிறோமோ அதை போல தான் கர்த்தருடைய நிழலுக்குள்ளாக நம்ம எல்லாரும் தஞ்சம் அடைகிறவர்களாக இருக்கிறோம். அவர்கள் தான் பரிசுத்தவான்கள் என்று சொல்லி நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ரெண்டாவதாக பாருங்க, இங்கே கை கொண்டு என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்பதுல, உன் தேவனாகிய நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது என்று சொல்லி கை கொண்டு என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ பாருங்க, அந்த கை கொண்டு என்ற வார்த்தை எபிரேய மொழியில பின்பற்றுதல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பின்பற்றுதல் அல்லது க அதாவது கர்த்தருடைய வார்த்தைகளை கூர்ந்து கவனித்து அதன்படியாக நடக்கிறது. இங்கிலீஷில் கீப் என்று சொல்லி சொல்லலாம், ஃபாலோ என்று சொல்லி சொல்லலாம். அப்போ கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம கை கொண்டு நடக்கிறது என்று சொல்லி சொன்னால் கர்த்தருடைய வார்த்தைகளை பின்பற்றி நடப்பது என்று சொல்லி பொருளாகிறது. அப்போ பாருங்க, சாதாரணமாக எடுத்துக்குவோம், நீச்சல் ஒரு குளத்துக்குள்ளே, நீச்சல் குளத்துக்குள்ளேயோ அல்லது கிணத்துக்குள்ளேயோ நம்ம இறங்கணும் அப்படின்னா நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? நீச்சல் தெரிந்திருந்தால் மட்டும்தான் அதற்குள்ளாக நம்ம நீச்சல் அடிக்க முடியும். நீச்சல் தெரியவில்லை என்றால் அங்கே என்ன செஞ்சிருவோம்? நம்ம மூழ்கி போய் விடுவோம். அப்போ நீச்சல் என்கிற கலையை கற்றுக்கொண்டு அதை என்ன செய்யணும்? தொடர்ந்து பயிற்சி எடுத்து பின்பற்றும் போது தான் நம்ம ஏதாவது ஒரு குளத்துக்குள்ளேயோ கிணற்றுக்குள்ளேயோ இறங்கும்போது ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை நம்ம உணர முடியும். அதே போல தான் இந்த உலகத்தில் வாழும்போது கர்த்தராகிய தேவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கட்டளைகளை பின்பற்றி நடக்கும்போது நமக்கு என்ன செய்யும்? ஆசீர்வாதங்கள் தானாக நமக்கு வருகிறதாக இருக்கிறது. மூன்றாவதாக பாருங்க, இந்த உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்பதுல அவர் வழிகளில் நடக்கும்போது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். முதலாவதாக பார்த்தோம் நிலைத்திருத்தல் என்று சொல்லி பார்த்தோம். இரண்டாவதாக கை கொண்டு என்று சொல்லி நம்ம பார்த்தோம். கை கொண்டு என்பதற்கு நல்ல அந்த கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்டு பின்பற்றி நடப்பது என்ற பொருளிலே அது வருகிறது. மூன்றாவதாக நடக்கும்போது, அந்த நடத்தல் என்பதற்கு வளருதல் என்ற அர்த்தம் எபிரேயத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது பாருங்க, நடக்கும்போது அப்படிங்கிறது நம்ம கர்த்தருடைய வசனத்தில் கர்த்தருடைய கட்டளைகளில் வளர்ச்சி அடைவது என்று சொல்லி பொருளிலே எபிரேயத்தில் வருகிறதாக இருக்கிறது. கர்த்தருக்கு பரிசுத்தமானவர்கள் அல்லது கர்த்தருக்கு பரிசுத்த ஜனங்கள் என்பவர்கள் கர்த்தருடைய வசனங்கள்னால நம்மை பாதுகாத்து கொள்ளுகிறவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தருடைய வசனம்தான் நமக்கு பாதுகாப்பை கட்டளையிடுகிறதாக இருக்கிறது. இந்த கர்த்தருடைய வார்த்தைகளின் மூலமாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ச்சி அடைந்தே வளர்ச்சி அடைந்து கொண்டே செல்ல வேண்டும். அதை தான் கர்த்தராகிய தேவன் நம்மிடத்திலே விரும்புகிறவராக இருக்கிறார். அப்போ கர்த்தரில நிலைத்திருக்கிறவங்க கர்த்தரும் நானும் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் தான் கர்த்தருடைய கட்டளைகளில் நடக்க முடியும். அவர்களை தான் கர்த்தராகிய தேவன் பரிசுத்தவான்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ பரிசுத்த ஜனங்களிடத்துல கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பரிசுத்த ஜனங்களிடத்துல கர்த்தராகிய தேவன் வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? அவருடைய கட்டளையின்படி நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். வெண்மையான வஸ்திரமோ அல்லது புறஜாதி ஜனங்கள்கிட்ட பேசி சிரிக்காத ஏதோ ஒரு தொங்க போட்ட இருக்கக்கூடிய அந்த முகமோ, எதிராளியை பார்த்த மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு முகமோ, அல்லது நாம் செய்ய போகக்கூடிய ஆலயமோ, அல்லது ஆலயத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு சேவையோ என்ன செய்யாது, நம்மை பரிசுத்தவான்களாக மாற்றாது. இந்த உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்பதில் சொல்லப்பட்டபடியாக தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்ள வேண்டும், கை கொண்டு அவைகளை பின்பற்றி நடக்க வேண்டும். மூன்றாவது, கர்த்தருக்குள்ளாக நம்மை நாம் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தராகிய தேவன் நம்மை அவருக்கு முன்பாக பரிசுத்த ஜனங்களாக நிலைப்படுத்துகிறவராக இருக்கிறார். யோவான் பதினேழு பதினேழை வாசிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். பாருங்க, இந்த உபாகமத்தில் பார்த்தோம், உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார் என்று சொல்லி பார்த்தோம். அப்ப நம்மை பரிசுத்தவான்களாக மாற்றக்கூடியது எது? இந்த சத்திய வசனம் தான். அதை தான் இந்த யோவான் பதினேழு பதினேழுல பார்க்குறோம். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். சத்திய வசனத்தினாலே கர்த்தராகிய தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவராக இருக்கிறார். உம்முடைய வசனமே சத்தியம் என்று சொல்லி பார்க்குறோம். இந்த வேளையில கூட சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்பதுல பார்க்கும்போது, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான், உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்வதனாலே என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப கர்த்தருடைய வசனம் தான் நமக்கு பாதுகாப்பை கட்டளையிடுகிறதாக இருக்கிறது. விசேஷமாக வாலிப பிள்ளைகளுக்கு. வாலிப பிள்ளைகள் இந்த நாட்களில் எவ்வளவோ பாவமான காரியங்களை நம்ம இந்த உலகத்தில் பார்க்குறோம். வேறு எங்கேயும் இல்லை, செல்ஃபோன்லேயே நம்ம அதிகமாக பார்க்குறோம். வருது, நம்மளே விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி, ஆன் பண்ணோன்னே என்ன செய்யுது, அநேக பாவமான காரியங்கள் வந்துடுது. அதை நம்மளால் என்ன செய்ய முடியாது, தவிர்க்க முடியாது. ஆனால் நம்முடைய இருதயத்திற்குள்ளாக அது செல்லாதபடி இந்த வசனத்தின் மூலமாக நம்ம என்ன செய்ய முடியும், பாதுகாத்து கொள்ள முடியும். அதுக்கு தான் சொல்லியிருக்கிறாரு சங்கீதக்காரன் தாவீது, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தமாக்குவான், உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்வதனாலே என்று சொல்லி. கர்த்தருடைய வசனம் நம்முடைய இருதயங்களுக்குள்ளாக இருக்கும்போது வெளிச்சம் இருக்கிற இடத்திலே இருளுக்கு வேலை இல்லை. இருள் என்பது பாவம், வெளிச்சம் என்பது சத்திய வசனம். சத்திய வசனத்தினாலே நம்முடைய இருதயத்தை நம்ம நிரப்பும் போது அந்த இடத்துல பாவம் என்ன செய்யாது, வரவே வராது. அப்ப நம்ம கர்த்தர் என்ன செய்வாராம், அவருக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவேன் என்று சொல்லி சொல்றார். இருதயம் வரைக்கும் வசனம் போயிட்டா அதன்படியாக கண்டிப்பாக நம்ம என்ன செய்வோம், நடப்போம். நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் வசனமாக தான் வரும். வசன ரீதியான வார்த்தைகள், கர்த்தரை பற்றிய பேச்சு மட்டும்தான் நம்ம வாயிலிருந்து வரும். ஏன்னா இருதயத்தின் நிறைவையே வாய் பேசும். நம்முடைய இருதயம் எப்படிப்பட்ட சிந்தனைகளினாலே நிறைந்திருக்கிறது, எப்படிப்பட்ட வார்த்தைகளினாலே நிறைந்திருக்கிறது, எப்படிப்பட்ட கிரியைகளினாலே நிறைந்திருக்கிறது, அதுதான் இன்றைய நாட்களில் நமக்கு முக்கியம். நம்ம வசனத்தை அதிகமாக படிக்க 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 தேவனோடு கூட நெருங்கி உறவாட உறவாட நம்முடைய இருதயம் பரிசுத்தமாக்கப்படும். எந்த ஒரு பாவம் வராதபடிக்கு கர்த்தராகிய தேவன் இந்த வசனத்தின் மூலமாக ஒரு வேலி அடைத்து இருதயத்தை பாதுகாத்து கொள்வார். யோபுவுக்கு மூன்றடுக்கு பாதுகாப்பு இருந்ததாம். யோபுவை வீட்டை சுற்றிலும் வேலி எடுத்து பாதுகாத்து கொண்டார். வீட்டில் உள்ள பொருட்களை வேலி எடுத்து பாதுகாத்து கொண்டார். அவனுக்கு உண்டான எல்லா ஆடு மாடுகளையும் என்ன செஞ்சார்? வேலி எடுத்து பாதுகாத்து கொண்டார். நம்முடைய இருதயத்தையும் கர்த்தராகிய தேவன் என்ன செய்வார்? பாதுகாப்பார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அவருடைய வசனங்களை கை கொண்டு. உபாகமம் இருபத்தி எட்டுல நம்ம வாசித்தோம் இல்லையா? உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையை கை கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு சொந்தமான பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். அப்ப பாருங்க, கர்த்தர் நமக்கு ஆணையிட்டு இருக்கிறாரா? என்ன ஆணையிட்டு இருக்கிறார்? நான் உன்னை பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவேன் என்று சொல்லி ஆணையிட்டு இருக்கிறார். அப்ப எப்பதான் நிலைப்படுத்துவார்? நாம் அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கும்போது, இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கும் போது கர்த்தராகிய தேவன் நமக்கு ஒரு செழிப்பான ஆசீர்வாதத்தை வைத்து வைத்திருக்கிறார். இந்த உபாகமத்தை நம்ம இன்றைய நாளில் தொடங்கி இருக்கிறோம். இந்த இரு இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் அநேக ஆசீர்வாதங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் காலையில் வந்து ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இருந்து பார்த்தோம். இப்போ இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் இந்த ஒன்பதாம் வசனத்திலேருந்து நம்ம பார்த்துருக்கோம். சத்தியம்தான் நம்மை பரிசுத்தமாக்கும், வேறு எதுவுமே நம்ம என்ன செய்ய முடியாது, பரிசுத்தமாக்க முடியாது. விபிஎஸ்ல ஒரு பப்பட் ஷோ வந்து நடத்தினோம். இருதயத்தில் பாவமான காரியங்கள் நிறைந்திருக்குது. அதனுடைய தீம் இருதயம் பாவத்தினாலே நிறைந்திருக்கிறது. ஒரு மகனுடைய இருதயம் அந்த பாவத்தை நீக்குவதற்கு, கழுவுவதற்காக அவன் அவன் ஃப்ரெண்டுகிட்ட என்ன செய்கிறான்? போய் ஆலோசனை கேட்குறான். விம்பார் போட்டு கழுவு, சரியாக போயிடும். டாய்லெட் க்ளீன் பண்ணுற ஹார்பிக்கை போட்டு கழுவு, சரியாக போயிடும். அப்புறம் இன்னொன்று ஏதோ சொல்லி அதை போட்டு கழுவு, சுத்தமாயிரும். சோப்பு சோப்பு போட்டு கழுவு, சுத்தமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ ஒரு தேவ மனிதர்கிட்ட போய் ஆலோசனை கேட்குறப்ப அவர் சொல்கிறார், இதெல்லாம் உன்னை என்ன செய்யாது, சுத்தமாக்காது. வேத வசனத்தை படி, அதுதான் இருதயத்தை சுத்தமாக்கும். விம்பார் போட்டால் அது பாத்திரம் கழுவுறதுக்கு தான் யூஸ் ஆகும். ஹார்பிக் போட்டால் டாய்லெட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு தான் யூஸ் ஆகும். சோப்பு போட்டால் உடம்புல உள்ள வெளியில் உள்ள சரீரத்தில் உள்ள வெளி அழுக்குகளை சுத்தமாக்குறதுக்கு தான் சோப்புகளை பயன்படுத்துவாங்க. உள்ளான இருதயத்தில் உள்ள அந்த பாவம் என்ற அழுக்கை கழுவ வேண்டும் என்றால் எதுதான் வேணும்? இந்த சத்திய வசனம் தான் வேணும். இப்போ சத்தியம்தான் நம்மை பரிசுத்தமாக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சத்திய வசனத்தை நம்ம மரண பரியந்தம் நம்ம இருதயத்தில் காத்து கொண்டவர்களாக நம்ம காணப்படுவோம். கர்த்தராகிய தேவன் அவருக்கு சொந்தமான, அவருக்கு பரிசுத்த ஜனமாக அவர் சொல்றார் பாருங்க தெளிவா, நான் கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார் என்று சொல்லி அங்கே சொல்லி இருக்கிறார். அவர் ஆணையிட்டு இருக்கிறார். ஆணையிட்டபடியே என்ன செய்வாராம்? அவருக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவேன் என்று சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார். கர்த்தர்தாமே சத்திய வசனத்தினாலே நம்ம ஒவ்வொருவரையும் பரிசுத்தத்திலே நடத்துவாராக. பரிசுத்த பிள்ளைகளாக நம்ம தொடர்ந்து காணப்படுவோம். அவருக்குள்ளாக நம்ம நிலைத்திருப்போம். யோவான் பதினைந்து நாளில் நம்ம வாசித்தபடியாக, நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள் என்று சொல்லி பார்த்தோம். நாம் அவரிலே நிலைத்திருக்கும் போது ஆவிக்குரிய கனிகள், நான் சொன்ன அந்த ஒன்பது கனிகளையும் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக கர்த்தராகிய தேவன் நம் ஒவ்வொருவரையும் மாற்றுவார். விசேஷமாக சத்திய வசனத்தினாலே நம்மை பரிசுத்தம் உள்ளவர்களாக மாற்றுவார். நாம் கர்த்தருடைய கட்டளைகளை கை கொண்டு அவருடைய வழிகளில் நடப்போம். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் கூட நம்ம ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, அப்பா துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ராஜா. இப்பொழுதும் கூட நாங்கள் கேட்ட சத்தியங்களுக்காக, சத்திய வசனத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இதோ உம்முடைய சத்திய வசனத்தினாலே என்னை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் என்று நாங்கள் இப்போது வேதத்திலே வாசித்தோமே தகப்பனே. அப்படியாக உம்முடைய சத்திய வசனத்தினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் இன்னும் அதிகம் அதிகமாக பரிசுத்தம் பண்ணும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இதோ வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாங்கள் வாசிக்கிறபடியாக பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. அப்பா, எங்களுக்குள்ளாக காணப்படக்கூடிய சிறு சிறு பாவ கரைகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு எங்களை முழுவதுமாக பரிசுத்த பிள்ளைகளாக நீங்கள் மாற்றுங்க தகப்பனே. இதோ உம்முடைய வசனங்களை கை கொண்டு, உம்முடைய கட்டளைகளை கை கொண்டு அவைகளின்படி நடக்கும்போது நீர் எங்களுக்கு ஆணையிட்டபடியே எங்களை உம்முடைய அப்பா உமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவேன் என்று சொல்லி இருக்கிறீரே தகப்பனே. அப்படியாக நாங்கள் நடக்கும்போது இப்போ வலதுபுறமோ இடதுபுறமோ சாயாதபடிக்கு வழி இதுவே என்று எங்களுக்கு காண்பித்து உம்முடைய சத்திய வசனத்தின் பாதையிலே எங்களை நீ நித்தமும் நடத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எல்லா கோணலான வழிகளையும் விட்டு அப்பா மனம் திரும்பி உம் அண்டையிலே நாங்கள் வந்திருக்கிறோம் தகப்பனே. எங்களை தொடர்ந்து இந்த பரிசுத்த பாதையிலே நித்தமும் நடத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பரிசுத்த நீர் ஒருவர் மாத்திரமே தகப்பனே, எங்களையும் பரிசுத்தமாக்கக்கூடியவர் நீர் ஒருவர் மாத்திரமே தகப்பனே. உம்முடைய வசனத்தின் மூலமாக எங்களை பரிசுத்தமாக்கிறீர் என்று நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம் தகப்பனே. உம்முடைய சத்திய வசனமானது எங்களுடைய இருதயத்தை விட்டு பிரியாமல் இருக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்களை பரிசுத்தமாக்குங்க. தொடர்ந்து உம்முடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்க எங்களை நீங்கள் பக்குவப்படுத்துங்க. வந்திருக்கக்கூடிய வாலிப பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. இதோ வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்வதனால என்ற வசனத்தின்படியாக அப்பா இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தை, இந்த பிள்ளைகளுடைய வழியை கர்த்தராகிய தேவன் உம்முடைய வசனத்தினாலே நீ பரிசுத்தம் பண்ணும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோங்க கர்த்தாவே. அப்பா உலகத்தால் கரைபடாதபடிக்கு காத்துக்கொள்வதுமே எங்களுடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாய் இருக்கிறது என்று நாங்கள் யாக்கோபு ஒன்று இருபத்தி ஏழில் வாசிக்கிறோமே தகப்பனே. அப்படியாக இந்த பிள்ளைகள் உலகத்தால் கரைபடாதபடிக்கு, அப்போ இங்கே இருக்கக்கூடிய நாங்களும் உலகத்தால் கரைபடாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு அறிவையும் உணர்வையும் விசேஷமாக உம்முடைய வசனம் என்கிற அப்பா அந்த பட்டயத்தை எங்களுடைய இருதயத்தில் பதித்து வைக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, பரிசுத்தம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.